வணக்கம், நான் krishnaraaj. அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் அப்படிங்கிறது நம்ம தமிழ் முன்னோர்கள் சொன்னது, சித்தர்கள் சொன்னது, இலக்கியங்களில் நம்ம படிச்சிருப்போம். இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. உடம்புல இருக்கிற விஷயங்கள் நம்ம மனித உடலாகட்டும், மற்ற விலங்கினங்களாகட்டும், தாவரங்களாகட்டும், இப்படி உடலில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தில் இருந்தது அப்படிங்கிறத மெய்ஞானமும் சொல்லுது. சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னாலும் we all are made up of star dust. நம்ம பாடியில் இருக்கக்கூடிய கார்பன், நைட்ரஜன், ஹீலியம் இது எல்லாமே ஸ்பேஸ்லேயும், அதாவது யூனிவர்ஸ்லையும் இருக்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய மைய பொருள். இன்றைக்கி நாம் வந்து இந்த அளவுக்கு சயின்ஸில் அட்வான்ஸ்டானதை இந்த நிலைமையில நாம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்களே அப்படின்னு பெருமைப்பட்டு பல முறை நம்ம பேசிக்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, பொதுவாக இந்த மாதிரியான ஒரு மேக்ரோ ஸ்கேலில் சிந்திக்கிறவங்க எல்லாருமே இதை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க தொடர்ச்சியாக. அந்த வகையில் சித்தர்களுடைய இந்த அனிமா அப்படிங்கிற அந்த அட்டாமிக் ஸ்கேலில் அவங்களுடைய அளவை குறுக்கிக்கக்கூடிய ஒரு எபிலிட்டி, அப்புறம் மஹிமா அப்படின்னு சொல்லிட்டு உருவத்தில் ரொம்ப பெருசாக இப்போ இந்த நம்ம இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் இது எல்லா இதிகாசங்கள்லையும் இருக்குது. இந்து மதம், கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாத் எல்லாத்துலேயுமே உருவத்தை பெருசாக்கிக்கக்கூடிய ஏஞ்சல்ஸ், டீமன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு சயின்டிஃபிக் பேராமீட்டரில் பார்க்கும்போது சாத்தியம்தான் அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸாக நான் இதை பார்க்குறேன். எவிடன்ஸுங்கிறத விட ஒரு சாட்சின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ பிரபஞ்சத்தில் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் ஹியூமன் பாடியிலையும் இருக்குது. இப்போ ஹியூமன் பாடியோட ஏன் கனெக்ட் பண்ணுறோம்? நம்ம ஏற்கனவே ஹியூமன் பிரெயினில் இருக்கக்கூடிய நியூரான்ஸ்னுடைய ஸ்ட்ரக்சர்ஸும் கேலக்சிஸ்னுடைய ஸ்ட்ரக்சர்ஸும், ஒரு கேலக்சிக்கும் இன்னொரு கேலக்சிக்கும் இடைப்பட்ட தூரத்தையும் ஒரு நியூரானுக்கும் இன்னொரு நியூரானுக்கும் இருக்கக்கூடிய தூரத்தையும் கூட ஒரு இன்டெக்ரல் கால்குலேஷன் மூலமாக கனெக்ட் பண்ணிட முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம், 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பேசிட்டோம். ஆனால் இதை நம்ம ஓரலாக சொல்கிறத காட்டிலும், சும்மா ஒரு பிக்சர்ஸை இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி காமிக்கிறத காட்டிலும், வீடியோவாக ஒரு ஆன்லைன் சைட்டில் நான் பார்க்க நேர்ந்தது. அதை வந்து நான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு பிரபஞ்ச வெளியில் கேலக்சிஸில் என்னெல்லாம் இருக்கோ, இன்னும் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நான் பார்த்தேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா கடவுள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஜெக்டிஃபை பண்ணுற ஒரு விஷயத்துக்கு நம்ம எதிராக இருக்கோம். எதிராங்கிறத விட அதில் நமக்கு உடன்பாடு இல்லை, அது தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். சித்தர்கள் அப்போ நீங்கள் பேசுகிறீங்களே, சிவனை பேசுகிறீங்களே, சிவனும் சரி சித்தர்களும் சரி, ஜீசஸ் சொல்லக்கூடிய அவருடைய தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய நபரும் சரி, இஸ்லாத்தில் சொல்லக்கூடிய ஏக இறைவனும் சரி, இது எல்லாமே இயற்கை தான், பிரபஞ்சம் தான் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து தாழ்மையுடன் சொல்கிறோம். மற்றவங்களுடைய நம்பிக்கைக்குள்ளே நாம் போய் அதை கெடுக்கவோ கொச்சைப்படுத்தவோ கமெண்ட் பண்ணவோ விரும்பலை. ஆனால் சயின்ஸ் படி பார்க்கும்போது இது எல்லாமே ஒன்று தான். நம்ம முதல்ல இந்த வீடியோவோட தொடக்கத்தில் சொன்னோம், அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது ஏன் அப்படின்றதுக்கான ஒரு விஷுவல் ட்ரீட், விஷுவல் imagination or CG work அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது. இதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். புதுசாக நான் எதுவும் சொல்லலை இந்த வீடியோவில், எஸ் I agree. ஆனால் இப்படி தான் இருக்குது இந்த அமைப்பு. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஒரு படைத்தவன் அப்படின்னு ஒருத்தர் வேணுமா, இல்லை படைத்தவர் கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இதில் குறுக்கிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதில் இல்லை. என்னுடைய கருத்து வந்து இது இயற்கையாக அமைஞ்சது அப்படிங்கிறது தான், அது என்னுடைய தாழ்மையான கருத்து. மற்றபடி நம்மளுடைய மொத்த கேலக்ஸி, நம்மளுடைய சோலார் சிஸ்டமே கூட ஒரு ஆட்டமுக்குள்ளே ஒரு நியூக்ளியஸ்ன்னு ஒரு மைய கரு இருக்குது, அதை சுற்றி எலக்ட்ரான் சுற்றுது. அதே மாதிரி இங்கே சூரியன் ஒன்று இருக்குது, இந்த சூரியனை சுற்றி பிளானட்டரி மோஷன்ஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டுக்கும் சிமிலாரிட்டிஸ், ஸ்ட்ரக்சரல் சிமிலாரிட்டிஸும் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்னொரு புதிய சிந்தனையை தூண்டும் காணொலியை சந்திப்போம். நன்றி.